ஜெயங்கொண்டார் பிற்கால சோழர் கால இலக்கியமான கலிங்கத்துப் பரணியை பாடியவர். முதலாம் குலோத்துங்கனுடைய அவைக்களப் புலவராக இருந்தவர். இவர் தீபங்குடியைச் சார்ந்தவராதலின் அருகர் என்பர். கலிங்கத்துப் பரணியின் காப்புச் செய்யுளால் ஜெயங்கொண்டார் சைவர் என்பதை அறியலாம். முதன் முதலில் தமிழில் பரணி பாடியவர் ஜெயங்கொண்டாரே. இவரது வரலாறு அறியப்படவில்லை. எனினும் இவரது காலம் கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டின் முற்பகுதியாக இருக்கலாம் என்று கணிக்கப்பட்டுள்ளது. பிற்கால புலவரான பலபட்டடை சொக்கநாதர் பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் என்று ஜெயங்கொண்டாரை சிறப்பித்து பாடியுள்ளார். ஒட்டக்கூத்தரும் தென்தமிழ் தெய்வ பரணி என்று இவர் பாடிய பரணியை சிறப்பித்து கூறியுள்ளார். புலவர் பலரும் சொற்போர் நிகழ்த்துவது வழக்கம். இத்தகு சொற்போரில் வென்றதால் இவருக்கு ஜெயங்கொண்டார் எனும் பெயர் ஏற்பட்டிருக்க வேண்டும் என்றும் ஒரு கருத்து நிலவுகிறது. குலோத்துங்க சோழனின் அவைக்கள புலவராக இருந்தவர் ஜெயங்கொண்டார். குலோத்துங்கன் கலிங்கத்துப் போரில் வெற்றி பெற்றான். வெற்றிக்கு பின்பு ஜெயங்கொண்டாரோடு உரையாடிக் கொண்டிருந்தான். அப்போது புலவரை நோக்கி, புலவரே, கலிங்கத்தை ஜெயங்கொண்டமையால் நானும் ஜெயங்கொண்டான் ஆயினேன் என்று கூறினான். இதனை கேட்ட ஜெயங்கொண்டார் உளமகிழ்ந்தார். அப்படி ஆனால் ஜெயங்கொண்டானை செயங்கொண்டான் பாடுவது மிக பொருத்தம் என்று கூறி கலிங்கத்து பரணியை பாடினார் என்று கூறுவர். ஜெயங்கொண்டார் பரணி பாடி முடித்தார். பின்பு குலோத்துங்கன் அவையில் அரங்கேற்றம் செய்யத் தொடங்கினார். அந்த காலத்தில் ஒருவர் நூல் செய்தால் பலர் முன்னிலையில் அரங்கேற்றம் செய்ய வேண்டும், பலரின் ஒப்புதலை பெற வேண்டும். இம்மரபினை தொல்காப்பிய அரங்கேற்றத்திலிருந்தே நாம் காணலாம். அரங்கேற்றம் செய்யும் காலத்தில் அரசர்கள் புலவர்களுக்கு பரிசு அளித்து பாராட்டுவர். ஜெயங்கொண்டார் பாடலை குலோத்துங்கன் சுவைத்தான். ஒவ்வொரு பாடலுக்கும் ஒரு பொன்னால் ஆகிய தேங்காயை உருட்டி கவிஞரையும் நூலையும் சிறப்பு செய்தான் என்று கூறுகிறது வரலாறு. ஜெயங்கொண்டார் புகார் நகரத்து வணிகரை புகழ்ந்து இசையாயிரம் எனும் நூலையும் பாடியுள்ளார். விழுப்பரையர் மீது உலாமடல் என்ற நூலையும் இயற்றியுள்ளதாக தெரிகிறது.
போர் முனையிலே ஆயிரம் யானைகளை கொன்று வெற்றி கொண்ட வீரரை புகழ்ந்து பாடும் இலக்கியமே பரணி இலக்கியம். தொண்ணூத்தி ஆறு வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்றான பரணி இலக்கியத்தில் முதல் நூலாக வெளிவந்தது கலிங்கத்துப் பரணி. அந்த நூலினை மிகச் சிறப்பாக எழுதியிருக்கக்கூடிய ஜெயங்கொண்டாரினுடைய வாழ்க்கையை பற்றிய முழுமையான தகவல்கள் நமக்கு கிடைக்கவில்லை என்றாலும் அவர் ஒரு மிகச்சிறந்த புலவர் என்பதில் ஐயம் ஏதும் இல்லை.